வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம வந்து ஹைப்பர் லூப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படின்னா என்ன, ஹைப்பர் லூப்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது முதல்ல வந்து ட்ரெயின்லாம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரியில் போச்சு, கரியில் ஓடிச்சு வண்டியெல்லாம், சார்கோலில். அதுக்கப்புறம் வந்து டீசலு, அப்புறம் வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு வந்து கம்மியாக ஃபாஸ்ட்டு வந்தது. அதுக்கப்புறம் நம்ம ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி வந்தே பாரத், சதாப்தி, வந்தே பாரத்லாம் வந்து ரொம்ப வந்து மணிக்கு வந்து ஒரு 250 கிலோமீட்டர் அப்படிலாம் போகிற மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் புல்லட் ட்ரெயின்ஸ்லாம் ஆல்ரெடி வந்து சைனாலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. 350 400 கிலோமீட்டர்லாம் போகும் மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. நம்ம ஊர்லேயும் அதை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ரெடி பண்ணுறதுக்கு புல்லட் ட்ரெயின் சொன்னாங்க. அதுக்கும் மேலே அட்வான்ஸாக ஒரு மணியில் வந்து ஒரு மணிக்கு வந்து 1000 கிலோமீட்டர்னால் யோசிச்சு பாருங்கள். 1000 1100 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்தில் போகிற மாதிரினா உங்களுக்கு இதெல்லாம் நடக்குமா, சாத்தியமா அப்படின்னு தோணுது நமக்கு. அப்படின்னா ரொம்ப பயமாக இருக்குமே. ஃபாஸ்ட்டாக போகிறதுனா ஃப்ளைட்டே ஒரு 700 800 கிலோமீட்டர் வேகத்துலாம் போகும். அப்படிங்கிறப்ப அதை தாண்டி இது வந்து ஒரு 1000 கிலோமீட்டர், 1100 கிலோமீட்டர், 1200 கிலோமீட்டரில் போகும்னா சேஃப்டியாக எப்படி முடியும் அப்படின்னு நமக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக எல்லாம் சாத்தியம் தான். எவ்வளோ நம்ம வந்து முதல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெயின் வந்து கண்டுபிடிச்சி ட்ரெயின் வந்தது. அதுக்கப்புறம் மாட்டு வண்டி இப்படிலாம் போயிருந்து, காரு, ட்ரெயின் வந்து, அப்புறம் ஃப்ளைட்லாம் வந்தப்பெல்லாம் இதெல்லாம் ஃப்ளைட்லாம் மேலே பறக்கிறதுங்கிறது எப்படி அதெல்லாம் முடியுமான்னு சொல்லி இருந்தது. ஆனால் கண்டுபிடிச்சி அது வந்து அதுலேயும் இப்போ ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதே மாதிரி எல்லாமே சாத்தியம்தான். அறிவியலில் வந்து இப்போ எல்லாமே முன்னேறிட்டு இருக்கப்ப எல்லாமே சாத்தியம்தான். அந்த ஹைப்பர் லூப்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு வந்து மேக்னெட்டிக் லெவிடேஷன் மூலியமா அந்த ஏர் ரெசிஸ்டன்ஸ், இந்த ஃப்ரிக்ஷனை குறைச்சி வண்டியை ஃபோர்ஸாக தள்ளுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு ஹைப்பர் லூப்பு. இந்த ஹைப்பர் லூப் எப்படின்னா, மற்றபடி ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராக்ல, ரயில்வே ட்ராக்ல போகும். உங்களுக்கு ட்ரெயின் பெட்டி பெட்டியாக இருக்கும், அது ட்ராக்ல போகும். ஆனால் இது வந்து ட்ராக்ல போகாமல் ஒரு பெரிய பைப் மாதிரி எம்டியாக, காற்றே இல்லாமல் எம்டியாக பைப் மாதிரி இருக்கும். அந்த பைப்புக்குள்ளார வந்து கேப்சூல்னு சொல்லுவாங்க, அதாவது பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. தனித்தனியாக பெட்டி பெட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, கேப்சூல், அதாவது பார்ட்ஸ். அதுக்குள்ளார தான் பெட்டி பெட்டியாக இருக்கும். அதில் தான் வந்து நம்ம மக்கள்லாம் இப்போ உட்காந்துக்கிட்டு அந்த குழாய் மூலிமா அது போகும். அந்த மேக்னெட்டிக் லெவிடேஷன் மூலிமா தான் அது தள்ளும் ட்ரெயினை. அப்படி தான் போகுது. ஸோ இது வந்து ட்ராக்ல போகாது. இது பூமிக்கு மேலேயும் போகலாம், அண்டர் கிரவுண்ட்லேயும் போகலாம். அது மாதிரி இதெல்லாம் எப்படி வந்து உங்களுக்கு வந்து 1000 கிலோமீட்டர் மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகம்னா எப்படி இதெல்லாம் முடியும்னு சொல்லி இதெல்லாம் ஒரு 2013ல எலான் மஸ்க் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஐடியா ஆரம்பித்தார். இது மாதிரி பண்ணலாம் சொல்லி சொல்லி. அதுக்கப்புறம் நிறைய கண்ட்ரீஸ் வந்து யூஎஸ், சைனா, ஜெர்மனி, கொரியா சொல்லிட்டு நிறையா வந்து நெதர்லாண்ட் எல்லாமே வந்து அவங்க எல்லாம் ட்ரை பண்ணி அவங்க புதுசு புதுசாக ஒவ்வொன்றா வந்து கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க சயின்ஸ் ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுருக்கு. மருந்துகள்லேயும் சரி, இது மாதிரி டிரான்ஸ்போர்ட் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப கண்டுபிடிப்புகள் ஜாஸ்தி போயிட்டுருக்கு. இதெல்லாம் நடக்குமா, சாத்தியமா அப்படின்னு நடக்கிற மாதிரி இருக்க சமயத்தில் எல்லாமே நடக்கிறப்ப இதுவும் சாத்தியமாக தான். அது மாதிரி எல்லாரும் வந்து ஆராய்ச்சி மேற்கொண்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் வரல எதுவுமே. இதுக்கு நடுவில் நம்ம சென்னை IIT சத்தமே இல்லாமல் அழகாக வந்து சென்னை தையூரில் இருக்கிற IIT கேம்பஸில் வந்து ஒரு டெஸ்ட் ரன்னு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 410 மீட்டருக்கு வந்து நம்ம IIT students லோக்கலாகவே அவங்களே வந்து எல்லாம் உருவாக்கி, ஆராய்ச்சி பண்ணி உருவாக்கி, ஒரு ஹைப்பர் லூப் பாடு உருவாக்கி அது 410 மீட்டருக்கு வந்து அதை ஓட வச்சு உங்களுக்கு டெஸ்ட்டு பண்ணி பார்த்துருக்காங்க. சக்ஸஸாக பண்ணியிருக்கிறாங்க. இது நம்ம சென்ட்ரல் ரயில்வே மினிஸ்டர் வந்து அஸ்வினி வைஷ்ணவ் வந்து சொல்லியிருக்கிறார். அவர் தான் வந்து வந்திருக்கிறார் இனாக்ரேஷன் பண்ணுறப்ப வந்து பார்த்து அவருடைய வந்து எக்ஸ்பேஜ்லேயும் போட்டிருக்கிறார், ரொம்ப சக்ஸஸாக நடந்திருக்கு, இது கண்டிப்பாக சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எப்படின்னா IIT students, சென்னை IIT students வந்து central government railway department plus private sectors, government sectors எல்லாருடைய ஹெல்ப்பும் அவங்களும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஃபண்ட்ஸ்லாம் கொடுத்து அது மூலிமா வந்து இவங்க வந்து ஒரு சக்ஸஸாக பண்ணியிருக்கிறாங்க. இது மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மேற்கொண்டு இன்னும் வந்து ஃபுல்லாக ஒரு ஹைப்பர்லூப் பாட் ஒன்று இது பண்ணி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. சோதனை ஓட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி ஃபர்தராக வந்து நிறையா பண்ணுறதுக்கு வந்து நம்ம சென்னை ICFல தான் ரெடி பண்ண போகிறாங்க. இப்போ வந்தே பாரத்லாம் கூட உங்களுக்கு வந்து சென்னை ICFல தான் வந்து தயார் பண்ணுறாங்க. அதே மாதிரி இதுவும் வந்து ICFல தான் வந்து தயார் பண்ண போகிறாங்க. தயார் பண்ணி அது வந்து ஃபுல்லாக அது கொஞ்சம் டெஸ்ட்டு மட்டும் ரெடி சக்ஸஸ் ஆகிடுச்சு. இதை வச்சு உங்களுக்கு அடுத்ததாக வந்து ஒரு ஃபுல்லாக இன்னும் வந்து ஃபுல்லாக ஒரு சின்னதாக போகுது, நிறைய பார்ட்ஸ் வச்சு போகிறப்ப எப்படி இருக்கும் சொல்லி ஒரு 2-3 மாதத்தில் ஆராய்ச்சி முடிஞ்சிச்சுன்னா அடுத்ததாக வந்து ஃபஸ்ட்டு கார்கோவில் தான் அனுப்புவாங்க. சாமான்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி கார்கோவில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜனங்க போகாமல் கார்கோ வச்சு ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி அதில் வந்து இந்த ஹைப்பர் லூப் வழியாக அனுப்பிச்சி விட்டு அது எப்படி போகுது டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1-2 வருஷத்துலேயே வந்து உங்களுக்கு நம்ம மக்கள்லாம் வந்து பேசஞ்சர்ஸ்லாம் போகிற மாதிரி ரெடி பண்ணுவோம்னு சொல்லி மினிஸ்டரே சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து ஒரு 5 இயர்ஸில் வந்து கார்கோ போகிற மாதிரி ரெடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் 1 or 2 இயர்ஸில் வந்து டோட்டலாக ஒரு 7 இயர்ஸ்லேயே வந்து ஹைப்பர் லூப் வந்து வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. ஆனால் ஆச்சரியப்படுற மாதிரி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து எல்லாம் மக்கள் வந்து உங்களுக்கு ஃப்ளைட்டில் போகிறவங்கள விட ட்ரெயினில் போகிறவங்க ரொம்ப ஜாஸ்தி. முக்கால்வாசி வண்டி வச்சு கார் இருந்தால் கூட ட்ரெயின் ஜேர்னிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும். பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்கட்டும், உட்காந்து போகிறது, படுத்துட்டு போகிறதுன்னு சொல்லி ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து அதான் சூஸ் பண்ணுவாங்க. ட்ரெயின் ஜேர்னி தான் ரொம்ப விரும்புவாங்க. அப்படிங்கிறப்ப அதில் வந்து நிறையா புதுசாக நிறையா நல்ல ஒரு அட்வான்ஸாக எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இப்போ ஹைப்பர் லூப் வந்தால் யோசிச்சு பாருங்கள், இங்கேருந்து பெங்களூரு ஒரு 15-20 மினிட்ஸில் போயிடலாம். நம்ப முடியுதா பாருங்கள். ஒரு 15-20 மினிட்ஸில் ஒரு என்ன சொல்கிறது, காலையில் எழுந்தோன்னு காஃபி குடிச்சிட்டு வந்தால் டிஃபனு கூட அந்த அளவு கூட இல்லை, அவ்வளோ அதுக்கும் முன்னாடி ஒரு 15-20 மினிட்ஸ் இங்கேருந்து ஒரு 300-350 கிலோமீட்டர் போக முடியும்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டை நீங்கள் ஒரு இடத்துல சென்னையிலேருந்து எல்லா ஊருக்கும் போனால் மேக்ஸிமம் 1 hour தான். இப்போ இங்கேருந்து ஒரு கன்னியாகுமரி போகணுன்னா 1 hour, சில திருச்சி போகணுன்னா half an hour. இப்படி இந்த 1 hour maximum 1 ஹவருக்குள்ளாரியே தமிழ்நாட்டோட எல்லா ஊருக்கும் நீங்கள் போயிடலாம் half an hour 1 ஹவருக்குள்ளே. So இதெல்லாம் சில ஊருக்கெல்லாம் போகிறதா இருந்தால் நீங்கள் வந்து 1 நாள் 2 நாள்லாம் ஆகும் ட்ரெயினில் ஜேர்னி போய்ட்டு. ரொம்ப அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சாப்பாடு, தூக்கம், குளிக்கிறது, ரெடி பண்ணி எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ட்ரெயின்லேயே போகிற மாதிரி. அப்படி இருக்க சமயத்தில் இதெல்லாம் வந்ததுன்னா ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். மக்களுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அது போகிறது வந்து எப்படி போகிறது, அவ்வளோ ஸ்பீடில் போதே, ஏன்னா ஃப்ளைட்டை விட பயங்கர ஸ்பீடில் போதே, சேஃப்டியாக அப்படிலாம் நம்ம யோசிப்போம். ஆனால் ஒன்று உருவாக்குறப்ப, ஏன்னா ஒரு ஃப்ளைட்டே பாருங்கள், தரையிலேருந்து போய் மேலே அப்படியே பறக்குதுன்னா அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம் நடக்கும்னு சொல்லிட்டு. அதுவே நடக்கிறப்ப இதுவும் வந்து சாத்தியம்தான் உங்களுக்கு. இதுக்கு வந்து என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் என்னென்ன எப்படி சொல்லிட்டு, ஏன்னா ஒரு எர்த்குவேக்லாம் வந்தால் கூட இந்த ட்ரெயின் மேலே விழுந்தால் கூட ஒன்றும் ஆகாது, எர்த்குவேக் வந்தால் கூட ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவு சேஃப்டின்றாங்க. அப்படிங்கிறப்ப இது கண்டிப்பாக வந்து உருவாகிறப்ப அவ்வளோ சேஃப்டி, இது என்ன சீட் பெல்ட் இருக்குமா எப்படி என்னன்னு தெரியல. ஆனால் வந்து கண்டிப்பாக ஒரு 7-8 வருஷத்துக்குள்ளே வந்துருங்கிறப்ப ரொம்ப ரொம்ப இல்லை, முன்னாடியே முடிஞ்சிச்சுன்னா முன்னாடியே கூட வரும்ன்றாங்க. வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ட்ராவல் பண்ணுறவங்களாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. அவ்வளோ ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள ஒரு ஊருக்கு போகிற மாதிரி தான் நம்மளுக்கு எந்த கஷ்டமே இல்லாமல் போயிடலாம். அது வந்து உங்களோட ஷேர் பண்ண நினச்சேன். அந்த நாள் எப்போ வரும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் சென்னை வந்து IIT students வந்து அவ்வளோ அழகாக வந்து அது இன்னொன்று சொல்லணும் பாருங்க, அங்கே யூஎஸ்ங்கெல்லாம் கூட அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் அவ்வளோ விட்டுட்டாங்க. ஏன்னா ரொம்ப செலவு எக்கச்சக்கமாக ஆகிற மாதிரி. இங்கே வந்து நம்ம நாட்டிலே தயார் பண்ணி இந்த டெக்னாலஜி தொழில்நுட்பம்னா நம்ம ஊர்லேயே வந்து எல்லாம் தயார் பண்ணி நம்ம ஊர் தொழில்நுட்பமே வச்சு அது செலவு கம்மியாக வர ரெடி பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ஒரு கேட்கறதுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குங்க நம்மளுக்கு. அது வந்து நம்ம நாட்டிலே தயார் பண்ணி வந்துரும்னு சொல்கிறாங்க, மினிஸ்டரும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது வரும், எப்போ வரும்னு சொல்லி நம்ம அதுக்காக வந்து ஆவலோட வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சி, அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.